This video sponsored by School of Business Organisation. இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோட ரொம்ப ஜென்யூனாக நடந்துகிட்ருக்க ஒரு கம்பெனி. இதில் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் இப்போ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. SBO மூலியமாக ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹோம் மேக்கர் இல்லை எனி ஜாப் எதில் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் தான் இதில் ஒர்க் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to உணவில் மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் திராட்சை. திராட்சை எங்கே விளையுது, அதில் எத்தனை வகைகள் இருக்குது மற்றும் அதோட பயன்கள், மருத்துவ பயன்கள் என்னென்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு திராட்சைன்னா என்னன்றது பார்த்துடலாம். திராட்சைங்கிறது ஒரு கொடி வகையை சேர்ந்த ஒரு பழமாகும். இது உலகம் முழுவதும் பயிரிடப்படும் ஒரு பிரபலமான பழம். திராட்சை பழம் அல்லது கொடிமுந்திரி பழம் என்று தமிழில் அழைக்கப்படுகிறது. இதோட வகைகள் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம்னா, பொதுவாக திராட்சையில் பல வண்ணங்களில் காணப்படுகிறது. அது ஊருக்கு ஊர், ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் மாறும். அதில் முக்கியமாக பச்சை, சிவப்பு அல்லது ஊதா திராட்சை, கருப்பு திராட்சை. தமிழ்நாட்டில் பயிரிடப்படும் முக்கிய வகை பன்னீர் திராட்சை மற்றும் தாம்சன் விதையில்லா திராட்சை. இது கம்பம் பள்ளத்தாக்கில் தென்னிந்தியாவிலேயும் திராட்சை நகரம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் அங்கே வளரும் பன்னீர் திராட்சைக்கு புவியியல் குறியீடு GI take கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா கம்பம் பள்ளத்தாக்கில் தான் அதிகமாக விளைவிக்கக்கூடியது இந்த திராட்சை தான். அடுத்தது ஊட்டச்சத்து மதிப்புகள், அதாவது அதோட சத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். திராட்சையில் விட்டமின், தாதுக்கள், ஆக்சிஜன் ஏற்றிகள் நிறைந்த ஒரு சத்தான பழம்தான். முக்கியமாக இதில் vitamin K, vitamin B1, B2, B6
விட்டமின் சி மற்றும் ஏ, பொட்டாசியம், காப்பர், நார்ச்சத்து, இத்தனை வகையான சத்துக்கள் அதில் இருக்குது. இதோட ஆரோக்கிய நன்மைகள் எது எதுக்கெல்லாம் இது சரியாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். தினமும் திராட்சை அல்லது உலர் திராட்சையை எடுத்துக்கிற போது நம்ம உடம்புல பலவிதமான ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. அதில் முக்கியமாக இதய ஆரோக்கியம், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, கொழுப்பையும் குறைச்சி இதயத்துக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது. அடுத்தது வந்து செரிமானம். இதில் அதிகமாக நார்ச்சத்து இருக்கிறதுனால செரிமான அமைப்புக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க இதை டெய்லி காலையில் ஒரு உலர் திராட்சையை நைட்டே ஊற வச்சு காலையில் அந்த தண்ணியை குடிக்கும்போது செரிமான பிரச்சனைகள் இல்லாமல் பாதுகாக்குது. அடுத்தது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி. இதில் விட்டமின் சி நிறைஞ்சி இருக்கிறதுனாலேயே நோய் எதிர்ப்பு சக்தியை நிறைய கொடுக்குது. ஸோ இதை சின்ன பிள்ளைகளுக்கு முக்கியமாக டெய்லி ஒரு 5 திராட்சை பழம், உலர் திராட்சையை நைட்டே ஊற போட்டு காலையில் அவங்களுக்கு தண்ணியோடு அந்த திராட்சையை கொடுத்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஈவினிங் டயத்தில் ஒரு 10 10 திராட்சை பழத்தை, ஃப்ரெஷ் பழத்தை கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். அடுத்தது வந்து எலும்பு ஆரோக்கியம். எலும்புகளுக்கு முக்கியமான ஒரு பழம்னா திராட்சையும் அதில் ஒன்று. அடுத்து வந்து இரத்த சோகை. ரொம்ப அதிகமான இரத்த சோகையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து கருப்பு திராட்சையை எடுத்துக்கிறதுனால குறிப்பிடத்தக்க நன்மைகள் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த பழத்தில் அதிக இரும்பு சத்து உள்ளடக்கத்திற்கு பெயர் பெற்றவை. இது வந்து பல பழங்கள் மற்றும் காய்கறிகளை விட பல மடங்கு அதிக சத்து இதில் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம இரத்த சோகைக்கு ஒரு நல்ல மருந்தாக செயல்படுது. லாஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமானது, இப்போ இருக்க காலகட்டத்தில் அவசியம் எல்லாரும் எடுத்துக்கக்கூடிய ஒன்றுன்னா அது கருப்பு திராட்சை. ஏன்னா அதில் புற்றுநோய் தடுப்பு சக்தி அதில் இருக்குது. திராட்சையில் இருக்கிற அந்த ஆக்சிஜனேற்ற பண்புகள் வந்து புற்றுநோய் உயிரணுக்களை எதிர்த்து போராட உதவியாக இருக்குது. திராட்சையில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறையா இருக்கிறதுனாலையும் நம்மளுக்கு புற்றுநோய் வராமல் தடுக்குது. ப்ளஸ் புற்றுநோய் செல்களை வந்து அழிக்கக்கூடிய சக்தி கருப்பு திராட்சைக்கு இருக்குது. அதில் இந்த விதையுள்ள கருப்பு திராட்சைக்கு தான் அதிக சத்துக்கள் இருக்குது. அடுத்தது வந்து மலச்சிக்கல். கருப்பு திராட்சையில் அதிக நார்ச்சத்து இருக்கிறதுனால மலத்தை வந்து லேசாக்கி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் நம்ம உடம்பை நச்சுக்களை வெளியேற்றுது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். இதில் அவ்வளவு நன்மைகள் இருக்குது. முக்கியமாக இப்போ இருக்க காலகட்டத்தில் புற்றுநோயை வராமல் தடுக்கக்கூடிய சக்தி இந்த திராட்சைக்கு அதிகமாகவே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.